திருச்சிற்றம்பலம். காப்புச் செய்யுள். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதம் சேர் அந்தி நிற தந்தி முகத் தொந்தி வயிற்று ஐங்கரனைப் பந்தமரப் புந்தியுள் வைப்பாம். முதல் வெண்பா. மாணாக்கன் ஞான குருவிடம் விண்ணப்பம் செய்தல். பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணெய் வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டு அருள். இரண்டாவது வெண்பா. ஆறாறு தத்துவம் ஏது ஆணவம் எது அன்றேதான் மாறா வினை ஏது மற்றிவற்றின் வேறாகா நான் ஏது நீ ஏது நாதன் நடம் அஞ்செழுத்து தான் ஏது தேசிகனே சாற்று. மூன்றாவது வெண்பா. குருநாதர் விடையளித்தல். உள்ளபடி இத்தை உரைக்கக் கேள் உந்தனக்கு வள்ளல் அருளால் அன்று வாய் மலர்ந்து தெள்ளிய சீர் ஆகமங்கள் சொன்ன அடைவிலே ஆனந்த யோகம் நிகழ் புதல்வா உற்று. நான்காவது வெண்பா. தத்துவங்கள், ஆன்ம தத்துவம், ஐம்பெரும்பூதங்கள், அவற்றின் வடிவங்கள். நாற்கோணம் பூமி, புனல் நண்ணுமதியின் பாதி, ஏற்கும் அனல் முக்கோணம், எப்போதும் ஆர்க்கும் அறுகோணம் கால், வட்டம் ஆகாயம், ஆன்மா உருகாயம் ஆம் இவற்றால் உற்று. ஐந்தாவது வெண்பா. பூதங்களின் நிறங்கள், எழுத்துக்கள். பொன் பார், புனல் வெண்மை, பொங்கும் அனல் சிவப்பு, வன்கால் கருமை, வளர்வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய ஆ பார் ஆதிக்கு என்றும் அழுத்துமதாய் நிற்குமது. பூதங்களின் அடையாளங்கள். ஆறாவது வெண்பா. குறி குலிசம் கோகனதம் கொல் சுவத்தி குன்றா அறுபுள்ளி ஆரமுதம் ஆரமுத விந்து பிரிவின்றி மண் புனல் தீ கால் வானம் மண்ணும் அடைவே என்று ஒண் புதல்வா ஆகமம் ஓதும்.
ஏழாவது வெண்பா, பூதங்களுக்குரிய அதி தெய்வங்கள் அவர்களின் தொழில்கள். பாராதிக் ஐந்துக்கும் பண்ணும் அதி தெய்வங்கள் ஆறார் அயன் ஆதி ஐவராம் ஓரோர் தொழில் அவர்க்கு சொல்லுங்கால் தோற்றமுதல் ஐந்தும் பழுதறவே பண்ணுவர்கள் பார். எட்டாவது வெண்பா, ஐவர்க்குரிய ஐவகைத் தொழில்கள். படைப்பன் அயன் அழிப்பன் பங்கயக்கண் மாயன் துடைப்பன் உருத்திரனும் சொல்லின் திடம்பெறவே என்றும் திரோபவிப்பர் ஈசர் சதாசிவரும் அன்றே அனுக்கிரகர் ஆம். ஒன்பதாவது வெண்பா, பூதங்களின் குணங்கள் தொழில்கள். மண் கடினமாய்த் தரிக்கும் வாரி குளிர்ந்தே பதமாம் ஒண்கனல் சுட்டு ஒன்றுவிக்கும் ஓவாமல் வன்கால் பரந்து சலித்துத் திரட்டும் பார்க்கில் ஆகாயம் நிரந்தரமாய் நிற்கும் நிறைந்து. பத்தாவது வெண்பா, ஐம்புலன்கள். உள்ளபடி மாபூதம் ஓதினோம் உந்தனக்கு கள்ளமிகும் ஐம்புலனும் கட்டுரைக்கில் மெல்லெனவே ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசை தரும் ஐம்புலனே ஆம். 11வது வெண்பா, அறிதற்கருவிகள் ஞானேந்திரியம். ஞானேந்திரியங்கள் நன்றா வுரைக்கக் கேள். ஊனமிகும் பூதம் உற்று இடமா ஈனமாம் சத்து ஆதியை அறியும் தானம் செவி தோல் கண் அத்தாலு மூக்கென்று அறி. 12வது நூற்பா, ஐம்பொறிகளில் செவி தோல் கண் ஆகியவை அறியும் முறை. வான் இடமா நின்று செவி மன்னும் ஒலியதனை ஈனமிகு தோல் கால் இடமாக ஊனப் பரிசந்தனை அறியும் பார்வையிற் கண் அங்கி விரவி உருவம் காணுமே. 13வது வெண்பா, நாக்கு மூக்கு ஆகியவை அறியும் முறை. நன்றாக நீர் இடமா நா இரதம் தானறியும் பொன்றா மணம் மூக்கு பூவிடமா நின்றறியும் என்றோதும் அன்றே இறை ஆகமம் இதனை. திருச்சிற்றம்பலம். 13வது வெண்பா மறுபடி சொல்கிறேன். நாக்கு மூக்கு ஆகியவை அறியும் முறை. நன்றாக நீர் இடமா நா ரதம் தானறியும் பொன்றா மணம் மூக்கு பூவிடமா நின்றறியும் என்றோதும் அன்றே இறை ஆகமம் இதனை வென்றார் சென்றார் இன்ப வீடு.
14வது வெண்பா. தொழிற்கருவிகள் கன்மேந்திரியம். கண்ணுதல் நூல் ஓதியிடும் கன்மேந்திரியங்கள் என்னும் வசன ஆதிக்கு இடமாக நண்ணியிடும் வாக்கு பாதம் பாணி மன்னு குதம் உபத்த மா கருதும் நாளும் அது. 15வது வெண்பா. தொழிற்கருவிகளின் செயற்பாடு. வாக்கு ஆகாயம் இடமா வந்து வசனிக்கும், கால் போக்காரும் காற்றிடமா புல்கி அனல் ஏற்கும் இடும் கை, குதம் நீரிடமாம் அலாதி விடும் பார் இடம் உபத்தம் விந்து. 16வது வெண்பா. உட்கருவிகள் அந்தக்கரணம். அந்தக்கரணம் அடைவே உரைக்கக் கேள். அந்த மனம் புத்தியுடன் ஆங்காரம் சிந்தையிவை பற்றியது நிச்சயித்து பல்கால் எழுந்திருந்து அங்கு உற்றது சிந்திக்கும் உணர். 17வது வெண்பா. கூறிய ஆன்ம தத்துவங்கள் கூறப்புகும் வித்யா தத்துவங்கள். ஓதியிடும் நாலாறும் உற்று ஆன்ம தத்துவம் என்று ஆதி அருள் நூல் அறையுங்காண் தீது அறவே வித்யா தத்துவங்கள் தம்மை விளம்பக்கேள் உத்தமனே நன்றா உனக்கு. 18வது வெண்பா. வித்யா தத்துவங்கள். காலம் நியதி கருதும் கலை வித்தை ஏல அராகம் புருடனே மாயை மால் அற ஏழ் சொன்னோம் அடைவாக சொன்ன இவை தம் உண்மை உன்னி உரைக்கும் நாம் உற்று. 19வது வெண்பா. வித்யா தத்துவங்களின் செயல்பாடு. எல்லை பலம் புதுமை எப்போதும் நிச்சயித்தல் அல்லல் தரும் கிரியை ஆன்மாவுக்கு ஒல்லை அறிவு ஆசை ஐம்புலனும் ஆற வரும் காலம் குறியா மயக்கும் என்று கொள். 20வது வெண்பா. சுத்த தத்துவம் சிவதத்துவம். வித்யா தத்துவங்கள் ஏழும் விளம்பினோம் சுத்தமாம் தத்துவங்கள் சொல்லக்கேள் நித்தமாம் சுத்த வித்தை ஈஸ்வரம் பின் சொல்லும் சதாசிவம் நல் சக்தி சிவம் காண் அவைகள்தாம். 21வது வெண்பா. சுத்த தத்துவங்களின் தன்மை. சுத்த வித்தை ஞானம் மிகும் தொன்மையாம் ஈஸ்வரம்தான் அத்தன் தொழில் அதிகம் ஆக்கியிடும் ஒத்தல் இவை சாதாக்கியம் என்றும் சக்தி சிவம் கிரியை ஆதார ஞான உருவாம்.
22வது வெண்பா ஆணவமும் கன்மமும். ஆறாறு தத்துவமும் சொன்னோம் அடைவாக மாறா மலமிரண்டும் வா சொல்லக் கூறில் அறியாமை ஆணவம் நீயான சுகதுக்கம் குறியா வினையென்றுகொல். 23வது வெண்பா மாணாக்கன் தன்னை அறிய வேண்டல். ஆறாறு தத்துவமும் ஆணவமும் வல்வினையும் மாறா அருளால் வகுத்துரைத்தீர் வேறாகா என்னை எனக்கறியக் காட்டீர் இவை கண்டேன் உன்னரிய தேசிகரே உற்று. 24வது வெண்பா ஆன்மாவின் இயல்பு. நன்றா உரைக்கக்கேள் நல் சிவத்தின் சிவசிவா நன்றா உரைக்கக்கேள் நல்ல சித்தின் முன் அசித்து இங்கு ஒன்றாது சித்து அசித்தை ஓராது நின்று இவற்றை அன்றே பகுத்தறிவது ஆன்மாவே என்று மறை குன்றாமல் ஓதும் குறித்து. 25வது வெண்பா தத்துவங்களின் இயல்பு. தத்துவங்கள் ஆறாறும் தம்மைத் தாம் என்றறியா எத்தன்மை எண்ணில் இயம்பக்கேள் சுத்தமாம் ஆறு சுவையும் அறியாவே தம்மைத் தாம் கூறில் அவை இவைபோல் கொல். 26வது வெண்பா ஆன்மா தத்துவங்களை அறியும். ஆறு சுவையும் அருந்தி அவை தம்மை வேறு ஒருவன் கூறியிடும் மேன்மைபோல் ஆறாறும் ஒன்று ஒன்றா நாடி உணர்ந்து ஓதில் அதில் உற்றறிவாய் நின்ற பொருள் தானே காண் நீ. 27வது வெண்பா இறைவன் இயல்பு வேறாதல். குன்றா அருளாலே கூறினீர் என் வடிவு பொன்றாத நும் உருவம் போதியீர் நின்று அருக்கன் கண்ணுக்குக் காட்டுமா போலே உனதறிவின் நண்ணி அறிவித்திடுவோம் நாம். 28வது வெண்பா இறைவன் இயல்பு ஒன்றாதல். அன்றியும் கேள் ஆன்மாவால் ஆய்ந்து அறியும் ஐம்பொறிகள் இன்றி அறியா இவை என்ன நின்றதுபோல் ஓவாமல் உன்னை உணர்த்துவோம் உன்னறிவில் மேவாமல் மேவினாமே. 29வது வெண்பா இறைவன் உடனாதல். அக்கரங்கட்கெல்லாம் அகர உயிர் நின்றாற்போல் மிக்க உயிர்க்கு உயிராய் மேவினோம் எக்கண்ணும் நில்லா இடத்து உயிர்க்கு நில்லாது அறிவு என்று நல் ஆகமம் ஓதும் நாடு.
30வது வெண்பா. மாணாக்கன் கூத்தபிரான் ஆடல் பற்றி வினாவல். நற்றவத்தோர் தாம் காண நாதாந்தத்து அஞ்செழுத்தால் உற்றுருவாய் நின்றாடல் உள்ளபடி பெற்றிட நான் விண்ணார் பொழில் வெண்ணெய் மெய்கண்ட நாதனே தன்னார் அருளால் சாற்று. 31வது வெண்பா. கூத்தபிரான் ஆடல் நோக்கம். எட்டும் இரண்டும் உருவான லிங்கத்தே நட்டம் புதல்வா நவிலக்கேள் சிட்டன் சிவாய நம என்னும் திருவெழுத்து அஞ்சாலே அவாயமற நின்று ஆடுவான். 32வது வெண்பா. கூத்தப்பெருமான் திருவுருவில் நமச்சிவாய அமைந்த நிலை. ஆடும் படிகேள் நல் அம்பலத்தான் ஐயனே நாடும் திருவடி யிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர்தோள் சிகரம் பகருமுகம் வா முடி ய பார். 33வது வெண்பா. கூத்தபிரான் திருவுருவில் சிவாய நம அமைந்த நிலை. சேர்க்கும் துடி சிகரம் சிட்கன வா வீசுகரம் ஆர்க்கும் யகரம் அபயகரம் பார்க்கில் இறைக்கு அங்கி நகரம் அடிக்கீழ் முயலகனார் தங்கும் மகரமதுதான். 34வது வெண்பா. திருவாசி நிறைசுடர். ஓங்காரமே நல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறைசுடராம் ஆங்காரம் அற்றார் அறிவர் அணி அம்பலத்தான் ஆடல் இது பெற்றார் பிறப்பற்றார் பின். 35வது வெண்பா. ஊன நடனம். தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கியிலே சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு. 36வது வெண்பா. ஞான நடனம். மாயைதனை உதறி வல்வினையைச் சுட்டு மலம் சாய அமுக்கி அருள் தானெடுத்து நேயத்தால் ஆனந்த வாரிதியில் ஆன்மாவை தான் அழுத்தல் தான் எந்தையார் பரதம் தான். 37வது வெண்பா. ஆனந்த நடனம். மோனந்த மாமுனிவர் மும்மலத்தை மோசித்து தான் அந்தமான இடத்தே தங்கியிடும் ஆனந்தம் மொண்டு அருந்த நின்று ஆடல் காணும் அருள் மூர்த்தியாங் கொண்ட திரு அம்பலத்தான் கூத்து. 38வது வெண்பா. ஆடல் கண்டார்க்கு பிறப்பில்லை.
பரை இடமா நின்று மிகுபஞ் சாக்கரத்தால் உரை உணர்வுக்கு எட்டா ஒருவன் வரை மகள்தான் காணும்படியே கருணையுருக் கொண்டு ஆடல் பேணுமவர்க்கு உண்டோ பிறப்பு? 39வது வெண்பா. மாணாக்கன் ஐந்தெழுத்தின் உண்மையை அருளுமாறு வேண்டல். நாதாந்த நாடகத்தை நன்றா அருள் செய்தீர் ஓதீர் எழுத்தஞ்சும் உள்ளபடி தீதறவே அஞ்செழுத்து ஈதாகில் அழியும் எழுத்தாய் விடுமோ தஞ்ச அருட்குருவே சாற்று. 40வது வெண்பா. திருவைந்தெழுத்தின் அழியாத் தன்மை. உற்ற குறி அழியும் ஓதுங்கால் பாடைகளில் சற்றும் பொருள்தான் சலியாது மற்று அதுகேள் சிவன் அருள் ஆவி எழிலார் திரோதம் மலம் ஆசில் எழுத்து அஞ்சின் அடைவாம். ஐந்தெழுத்து பொருள்முறை. 41வது வெண்பா. சிவன், அருள், ஆவி, திரோதம், மலம் ஐந்தும் அவன் எழுத்து அஞ்சின் அடைவாம். இவன் நின்று நம் முதலா ஓதில் அருள் நாடாது நாடும் அருள் சிம்முதலா ஓது நீ சென்று. 42வது வெண்பா. ஐந்தெழுத்தை எண்ணும் முறை. அண்ணல் முதலா அழகார் எழுத்தைந்தும் எண்ணி இராப்பகல் அற்று இன்பத்தே நண்ணி அருளானது சிவத்தே ஆக்கும் அணுவை இருளானது தீர இன்று. 43வது வெண்பா. ஐந்தெழுத்து ஓதும் முறை. ஆதி மலம் இரண்டும் ஆதியா ஓதினால் சேதியாம் மும்மலமும் தீர்வாகா போதம் மதிப்பரிதாம் இன்பத்தே வாழலாம் மாரி விதிப்படி ஓதும் அஞ்செழுத்துமே. 44வது வெண்பா. ஐந்தெழுத்தின் உயர்வு. அஞ்செழுத்தே ஆகமம் அண்ணல் அருமறையும் அஞ்செழுத்தே ஆதி புராணம் அனைத்தும் அஞ்செழுத்தே ஆனந்த தாண்டவமும் ஆறாறுக்கு அப்பாலாம் மோனந்த மாமுத்தியும். 45வது வெண்பா. முக்தியடைந்தோர் நிலை. முக்திதனை அடைந்தோர் முந்து பழம் போது அங்கி வித்தகமாம் வீணை இவையிற்றின் ஒத்த ரத மணம் வெம்மை எழில்நாதம் போல விரவுவர் என்றோதும் விதி.
46வது வெண்பா. சகலம் முத்திக்கு உவமை. தத்துவங்கள் எல்லாம் சகசமாய் ஆன்மாவில் பெத்தத்தில் நிற்கின்ற பெற்றிபோல முத்திதனில் சித்த மலம் அற்றார் செறிந்திடுவர் என்று மறை சத்தியமாய் ஓதியிடும் தான். 47வது வெண்பா. அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்புறல். ஆதவன் தன் சந்நிதியில் அம்புலியினார் சோதி பேதமற நிற்கின்ற பெற்றிபோல் நாதாந்தத்து அண்ணல் திருவடியில் ஆன்மா அணைந்து இன்பக் கண்ணில் அழுந்தியிடும்காண். 48வது வெண்பா. முத்தியின் முறைமை. சென்று இவன் இவன்தான் ஒன்றில் சிவபூரணம் சிதையும் அன்றி அவன்தான் ஒன்றும் எனில் அந்நியமாம் இன்று இரண்டும் அற்ற நிலை ஏதெனில் ஆதித்தன் அந்தண் விழி குற்றமற நின்றதுபோல்கொள். 49வது வெண்பா. மாணாக்கன் ஞானகுருவை முப்பொருளைக் காட்டுக என்றல். வாக்கு மனம் இறந்த வான்கருணையாளன் உரு தாக்கறவே நிற்கும் தனி முதல்வா நீக்காப் பதியினைப்போல் நித்தம் பசுபாசம் என்றாய் கதியிடத்து மூன்றனையும் காட்டு. 50வது வெண்பா. முத்தியில் முப்பொருள்கள். முத்திதனில் மூன்று முதலும் மொழியக்கேள். சுத்த அணு போகத்தைத் துய்த்தல் அணு மெத்தவே இன்பம் கொடுத்தல் இறை இத்தை விளைவித்தல் மலம் அன்புடனே கண்டுகொள் அப்பா. 51வது வெண்பா. முத்திக்கு அழியாத காரணம். அப்பா இம்முத்திக்கு அழியாத காரணம்தான் செப்பாய் அருளாலே செப்பக்கேள். ஒப்பில் குரு லிங்க வேடம் எனக் கூறில் இவை கொண்டார் கருவொன்றி நில்லார்கள் காண். 52வது வெண்பா. பத்திதனில் நின்றிடுவர். கற்றா மனம்போல் கசிந்து கசிந்தே உருகி உற்ற ஆசான் லிங்கம் உயர் வேடம் பற்றாக முத்தித் தலைவர் முழு மலத்தை மோசிக்கும் பத்திதனில் நின்றிடுவர் பார்.
53வது வெண்பா. உண்மை தவப்பயன். வாழ்ந்தேன் அருட்கடலே வற்றா பவக்கடலில் வீழ்ந்தே அலையாமல் மேதியினில் சூழ்ந்துவிடா வெண்ணெய் சுவேதவன மெய்கண்ட நாதனே உண்மை தவப்பயனே உற்று. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம்.